மன்னா. ரோமர் 4வது அதிகாரம் 17வது வசனம். ரோமர் 4:17. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். ஆபிரகாமை குறித்து பவுல் எழுதுகிறார். எழுதும்போது இங்க ஒரு வார்த்தையை முக்கியமாக நான் உங்கள் மத்தியில் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். கர்த்தரை எப்படி பார்த்தாராம்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய். ஆபிரகாமுக்கு தேவனை குறித்து ஒரு விசுவாசம் இருந்தது. எப்படிப்பட்ட விசுவாசம்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் என்னுடைய வாழ்க்கையில் அழைக்கிற தேவன். அந்த சமயத்தில் ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. வாக்குத்தத்தம் இருந்தது, ஆனா பிள்ளை இல்லை. ஆபிரகாமுக்கு ஒரு அடி நிலம் கூட சொந்தமாக இல்லை, ஆனால் வாக்குத்தத்தம் இருந்தது. ஆகவேதான் கர்த்தர் மேல் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உடையவராய் ஆபிரகாம் இருந்தாராம். என் தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிறவர். இப்பொழுது என் வாழ்க்கையில இல்லை, ஆனா இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இன்னைக்கு உங்க கண்களுக்கு முன்பாக இல்லாமல் இருக்கிறதோ அதை இருக்கிறவைகளாய் வரவழைக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் சொல்ல ஆகும். அது மாத்திரம் இல்ல, அவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்திப்பை கொடுக்கும் போது எல்லாவற்றையும் மாற்றும். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கர்த்தர் ஒரு சந்திப்பை கொடுத்தார். அந்த சந்திப்பின் மூலமாக எல்லாவற்றையும் மாற்றினார். மீண்டும் மீண்டுமாய் ஆபிரகாம் இடத்துல சொன்னார், குறித்த காலத்தில் உன்னிடத்திற்கு வருவேன். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய சந்திப்பை தருவார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்க நீர் வல்லவராய் இருக்கிறக்காக ஸ்தோத்திரம். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் சொல்ல ஆகுமப்பா. உம்மாலே எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, ஒரு சந்திப்பை நீர் கொடுத்தினால் போதும் ஆண்டவரே. என் தேவனாலே எல்லாம் கூடும் என்பதை விசுவாசிக்கிற அற்புதங்களை செய்யுங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.